திருமாவுக்கு இருக்கின்ற தைரியம் நமக்கில்லையா? களம் இறங்கிய காங்கிரஸ், திமுக கதை முடிந்தது. திமுக கூட்டணியில சலசலப்பு ஏற்படும், புகைச்சல் ஆரம்பிச்சிடுச்சே அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசி ரெண்டு நாள் கூட ஆகல. விசிகாவை தொடர்ந்து காங்கிரசும் களம் இறங்கி இருக்கிறது. கவலையில் உறைந்திருக்கிறது திமுக. காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்கிறது? திருமாவை விட அதிக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினரை வைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் எப்படியாப்பட்ட வியூகத்தை எடுக்க போகுது அப்படின்ற விஷயங்களும் இந்த வீடியோவில் அடங்கி இருக்க போது. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயிமுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சலசலப்பை பற்றி இந்த ஊடகம் பேச மறுக்கிறது. நேத்து கூட தந்தி டிவியில அதிமுக ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லையா, எடப்பாடி பழனிசாமி பொது வழியில போட்டு உடைச்சிட்டாரே, வெளியேறினவங்களை ஒருபோதும் நான் இணைக்க மாட்டேன், அதை பற்றி ஊடகங்கள் பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றாரே, இணைப்பு சாத்தியம் இல்லையா? பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா, அதற்கு பிறகு டிடிவி தினகரன், இவருடைய எதிர்காலம் என்னாவது அப்படின்னு விவாதம் நடத்துறாங்களே கண்டி. ஆனா திமுக கூட்டணியில அதிகார பகிர்வு வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு கட்சியும் அலப்பறை பண்ணிட்டு இருக்குது. அதை பற்றி பேசணுமா இல்லையா? அதை பற்றி பேசுவது கிடையாது. இல்ல ரெண்டாவது என்கவுண்டர். என்னையா அது? தமிழகத்துல இது வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்து பதினாறு என்கவுண்டர் நடந்திருக்குது. இந்த பதினாறு என்கவுண்டரும் ஒரே மாதிரியான கதையை தான் சொல்றாங்க. எதுவும் வேறு மாதிரியான கதைகளே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த என்கவுண்டர் உண்மைதானா? அதுலயும் நேத்து எல் முருகன்ஜி அவர்கள் கேட்டிருக்கின்றார் ஒரு கேள்வி. இன்னைக்கு என்கவுண்டர் செய்யப்பட்டவர்கள் அத்தனை பேரும் குற்றவாளிகள் கிடையாது, குற்றம் சுமத்தப்பட்டவர்கள். நீதிமன்றத்துல போய் ஆதாரங்களை கொடுத்து நீதிபதி தண்டனை வழங்கி அதற்கு பிறகு சிறையில் அடைப்பதா, தூக்குல போடுறதா, இல்லை விடுதலை ஆவதா என்பதெல்லாம் நீதிமன்றமானது முடிவெடுக்க வேண்டும். ஆனா தீர்ப்பு வழங்குகின்ற வேலையை காவல்துறை ஏன் கையில் எடுத்தது? இந்த திமுக அரசாங்கம் வந்த பிறகு சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் தோல்வி அடைஞ்சு போச்சு. ஸோ சட்டம் ஒழுங்கு தொடர்பாக யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது, ரவுடிகளுடைய ஆதிக்கத்தை ஒடுக்கணும், தப்பு செய்யறவன் பயப்படணும் அப்படின்றதுக்காக குற்றவாளிகளை கைது செய்த உடனே டொப்பு டொப்புன்னு சுட்டுறாங்க. அட சீசிங் ராஜாவை சுட்டீங்க, ஏயா சுட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையில பிரதான குற்றவாளி அப்படின்னாங்க. ஆனா சுட்டு கொன்று விட்ட பிறகு வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் இந்த சீசிங் ராஜாவுக்கும் தொடர்பில்லை, அவரு வேளச்சேரியில துப்பாக்கி காட்டி ஒரு தொழிலதிபர் மிரட்டினார் பாருங்க, அந்த வழக்கு தொடர்புடையது, அதற்காக தான் தேடி இருந்தோம், அதற்காக தான் கைது பண்ண போனோம், அப்பதான் தாக்குதல் தொடுத்தாரு துப்பாக்கியில, அதன் காரணமாக தற்பாதுகாப்புக்காக சுட்டோம், ஆனா அவர் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில முக்கிய குற்றவாளி இந்த சீசிங் ராஜா அப்படின்னு சொன்ன காவல்துறை இன்னைக்கு அப்படியே அந்தர் பெல்ட் அடிச்சிருக்கிறாங்க. இப்படி என்கவுண்டருடைய ஒட்டுமொத்த நம்பிக்கை தன்மையும் கேள்விக்குறி ஆகின்ற பொழுது அதை பற்றி இந்த ஊடகம் பேசுவது கிடையாது. சோ கூட்டணிக்குள்ள சலசலப்பு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, என்கவுண்டர் விஷயம், ஏறி போயிருக்கின்ற விலைவாசி, இதையெல்லாம் பேசாம ஒன்னுத்துக்கும் உதவாத திருப்பதி லட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எப்பதான் திருப்பதி லட்டு பிரச்சனையானது தமிழகத்துல அடங்கும் என்று தெரியாது. இந்த பிரச்சனையை போதாகரமா வெடித்தது என்னவோ ஆந்திராவில், அங்கேயே பிரச்சனை முடிவுக்கு வந்துடும் போல இருக்குது. ஆனா தமிழகத்துல மட்டும் முடிவுக்கே வராது போல இருக்குது. திருப்பதியினுடைய முன்னாள் அறங்காவலரும் திருப்பதி எம்எல்ஏவா இருக்கிறார் பாருங்க, அவர் திருப்பதி கோயிலுக்கே போய் கற்பூரம் ஏத்தி சத்தியம் பண்ணிட்டு, நான் அந்த நெய்யில கலப்படம் செய்திருந்தால் என் குடும்பம் ஒட்டுமொத்தமாக திருப்பதி பெருமானுடைய அருளால நாசமாகட்டும், நான் கலப்படமே செய்யல, வந்த நெய்யை அப்படியே பயன்படுத்தினேன் அப்படின்னு வந்து அவரு சத்தியம் பண்ணிட்டாரு. இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சமூக வலைத்தளத்துல ஒரு வீடியோ வைரல் ஆகுதான். என்ன வீடியோ வைரல் ஆகுதான்? அப்பா திருப்பதி லட்டுல வந்து பாருங்க பான்பிராக் பாக்கெட்டு இல்ல ஆன்சு பாக்கெட் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புகையிலை பாக்கெட் இருந்த விஷயத்தை எடுத்து வீடியோவா போட்டாங்களாம். அந்த வீடியோவுடைய நம்பிக்கை தன்மையே எனக்கு சந்தேகமா இருக்குது. ஏன்னா லட்டுக்குள்ள இருந்து அந்த ஆன்ஸ் பாக்கெட் எடுக்கின்ற போது அதுக்குள்ள இருக்கின்ற அந்த காட்சிகளை காட்ட மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக திருப்பதி லட்டுல கலப்படம் இருக்குதுன்னு சொல்றாங்களே, பக்தருடைய நலன் சார்ந்த விஷயத்த பேசுறாங்களா, இல்ல பக்தருடைய நம்பிக்கையை சிதைக்கிறாங்களா, இல்ல திருப்பதியினுடைய புனிதத்தையோ திருப்பதி லட்டுடைய புனிதத்தையோ இவங்க கெடுக்கிறாங்களா? எதற்காக தொடர்ச்சியாக சோசியல் மீடியாவில் வைரலாகக்கூடிய உண்மைக்கு புறம்பான உறுதிப்படுத்தாத தகவல் எல்லாம் இந்த ஊடகம் பேசுது? பேச வேண்டிய விஷயம் என்ன? இன்னைக்கு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய கே ஆர் ராமசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? திருமாவளவன் அவர்கள் நான்கு எம்எல்ஏ வச்சிருக்காரு, ரெண்டு எம்பி வச்சிருக்காரு. அவரு திமுகவை மிரட்டுறாரு. கூட்டணி ஆட்சி, கூட்டணியிலும் ஆட்சியிலும் பங்கு அப்படின்னு அதிரடி காட்டுறாரு. எங்க மக்கள் முன்னேற வேண்டும் என்றால் எங்களுக்கு அதிகாரம் வேண்டும், அமைச்சர்களை இடம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு என்ன தைரியம் இல்லாம போச்சா, நம்மளும் கேட்கணும்னு சொல்லிவிட்டு பத்தொன்பதாம் தேதி சத்தியமூர்த்தி பவன்ல ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. காங்கிரசினுடைய காரியதர்சிகளாக தமிழ்நாடு பொறுப்பாளராக வந்த அஜய் குமார், அப்புறம் சூரஜ் ஹெக்டே, இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அந்த தருணத்துல காங்கிரஸ்ல இருந்த முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேருமே வந்து திமுக கிட்ட நாம கூட்டணி ஆட்சியை வலியுறுத்த வேண்டும், அதிகாரத்தில் பங்கு கேட்க வேண்டும். ஏம்பா திமுக நம்முடன் கூட்டணி இருக்கின்ற போது, நம்ம ஆட்சி மத்தியில் இருக்கின்ற பொழுது எவ்வளோ வலிமையான துறையெல்லாம் வாங்கினாங்க, மத்தியில எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. என்னங்க தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி சாத்தியம் இல்லைன்றீங்க, ஆனா மத்தியில மட்டும் கூட்டணி இருந்தா ஆட்சியில பங்கு வேண்டும்னு சொல்றீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது எங்க உரிமை அப்படின்னு திமுக சொல்லிட்டு நம்ம ஆட்சி இருக்கின்ற போது நம்ம ஆட்சியில பங்கு வாங்கிக்கிட்டு சிறப்பா இருந்தாங்க. நாம ஏன் திமுக கிட்ட கேட்க கூடாது? திமுக வெற்றி பெறுவதற்கு நாம உறுதுணையா இல்லையா? நாம இல்லைன்னா திமுக வெற்றி பெற்று விடுமா அப்படின்னு கே ஆர் ராமசாமி அவர்கள் கேட்கின்றார். நாம பத்து எம்எல்ஏ ஒன்பது எம்பிக்கள் வச்சிருக்கிறோம்.
நமக்கு இருக்கின்ற எண்ணிக்கை விசிகாவுக்கு இருக்குதா? அவங்க கேட்கறாங்க, நம்ம ஏன் கேட்கக்கூடாது? அதனால திமுக தலைமையிடத்துல இன்னைக்கு மாநில தலைமையானது கூட்டணி ஆட்சியை பற்றி விவாதிக்க வேண்டும் அப்படின்னு வந்து கே ஆர் ராமசாமி அவர்கள் பேசினாரு. அப்படி ஒத்துக்கலன்னு வச்சுங்களேன், திமுக தனித்து நின்றுட்டு போயிடுவோம். வருகிறது ஊரக உள்ளாட்சி தேர்தல், அந்த தேர்தலில் தனித்து நிற்போம். அப்படி தனித்து நிற்கவில்லை என்றால் இந்த ஊரக உள்ளாட்சியில எல்லா அமைப்புகள்லையும் இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கேளுங்க, கொடுக்கறத வாங்காதீங்க. இப்போ பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி எதுவா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தத்துக்கு தேர்தல் வருகின்ற போது எல்லா அமைப்புகளிலும் இருபது சதவீதம் கேளுங்க, நமக்கான தொகுதியை நீங்க கொடுக்கறத வாங்காதீங்க அப்படின்னு நிர்பந்தித்திருக்கின்றார். அதை தொடர்ந்து ஏகப்பட்ட நிர்வாகிகள் பேசினாங்க. எல்லாருமே வந்து திமுக இடத்துல இந்த தருணத்துல கூட்டணி ஆட்சி பற்றி பேசினாதான் சரியா இருக்கும். தொல் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சரை சந்தித்தாரு, வெளியே வந்து கூட்டணி ஆட்சி பற்றி பேச மாட்டார் என்று நினைச்சோம். ஆனா அவர் கூட்டணி ஆட்சி பற்றி பேசுறாரு. சோ அந்த தைரியம் நமக்கு ஏன் இல்லை? திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் சாஃப்டா பேசினாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் திமுகவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை தராங்க, ரொம்ப காரசாரமா பேசுறாங்க. கூட்டணி இல்லை, கூட்டணி ஆட்சி இல்லை என்றால் அப்படின்ற கணக்குக்கு ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமா பேசுறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய தைரியம் நமக்கு இல்லையா? நம்முடைய வாக்கு வங்கி என்ன, அவருடைய வாக்கு வங்கி என்ன? ஒரு சாதிக்காரனுக்கு இருக்கின்ற செல்வாக்கு நமக்கு இல்லையா அப்படின்ற ரேஞ்சுக்கு காங்கிரஸ்காரங்க பேசி போட்டாங்க. ஏன்னா விசிகாவை திமுக கூட்டணியில் வச்சிருந்தா சில தொகுதிகளுக்கு அவரை கூட்டின்னு போகவே முடியாதான். ஒன்னா போய் பிரச்சாரம் பண்ணி வாக்க வாங்க முடியாதவங்களே வந்து திமுக நெருக்கடி கொடுக்கின்ற போது நாம அகில இந்தியா முழுவதும் அத்தனை தொகுதிக்கும் நாம போய் பிரச்சாரம் பண்ண முடியும். திமுகவுக்கு நாம இருந்தாதான் மத சார்பற்றவர்கள் என்று திமுகவுக்கு அடையாளமே கிடைக்கும். அதனால நாம ஏன் ஏன் கூட்டணி ஆட்சி கேட்கக்கூடாது என்று எல்லாரும் பேசினாங்க. உடனடியாக திமுகவுக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய ஈவி கே எஸ் இளங்கோவனும் கே வி தங்கபாலு அவர்களும் இது என்ன கூட்டணி ஆட்சி கேட்கின்ற நேரமாயா இது? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி ஆட்சி தான், அப்பதான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பேசணுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுடைய தேர்தல் முடிந்து இன்னைக்கு ஆட்சி நடந்து கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம என்ன ஒப்பந்தம் போட்டோமோ அந்த ஒப்பந்தப்படி தான் நாம் வந்து நடந்து கொள்ள வேண்டும். நமக்கும் ஆட்சியில பங்கெடுக்க வேண்டும் என்று தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்முடைய தகுதி என்ன, நமக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி திமுக இடத்துல கூட்டணி ஆட்சி பற்றி பேசுங்கய்யா அப்படின்னு ஈவி கே எஸ் இளங்கோவனும் கே வி தங்கபாலு அவர்களும் பேசினாங்க. அதுக்கு உடனடியாக நிர்வாகி தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்தது. ஏப்பா திமுக இடத்துல எதற்காக நம்ம போய் பேசணும், டெல்லிக்கு போவோம், டெல்லி தலைமை கிட்ட போயிட்டு நம்முடைய வலிமையும் நாம திமுக எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லுவோம். நம்ம ராகுல் காந்தி அவர்கள் நம்ம ஐயா ஸ்டாலின் கிட்ட பேசட்டும், நம்ம நேரடியா வந்து பாத்தீங்கன்னா பொதுத்தளத்துல இன்னைக்கு கோரிக்கை வைப்போம். ஏன்னா திடீர்னு தேர்தல் நேரத்துல போயிட்டு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொன்னா, ஏங்க நீங்க ஆரம்பத்துல இருந்து அமைதியா தானே இருந்தீங்க, திருமாவளவன் தானே வம்பு இழுத்து கொண்டு இருந்தாரு, இப்ப நீங்களும் வந்து நட்டுக்கிறீங்களே, இல்ல நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால காங்கிரசும் கூட்டணி ஆட்சி விரும்புகிறது என்ற விஷயத்த இப்போதிலிருந்தே தூவி வைங்க மக்கள் மத்தியில. திமுக அதற்கு தயாராகும் மனதளவுல. நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கூட்டணி ஆட்சியை விரும்புகின்றன. அதனால நாம ஏதோ ஒரு முடிவெடுத்து தான் ஆக வேண்டும் என்று திமுக தயாராகும். நாமளும் கூட்டணி ஆட்சி இல்லை என்றால் நாம தனித்து நிற்பதா இல்ல வேற கூட்டணிக்கு போறதா என்ற முடிவை நாம எடுப்போம். அதனால பேசவே கூடாது என்றால் என்ன அர்த்தம்? நான் என்ன திமுக கிட்டே போய் பேசுறேன்? நம்ம சத்தியமூர்த்தி பவன்ல பேசுறதுக்கு ஈவி கே இளங்கோவனும் தங்கபாலும் ஏன் தடுக்கிறாங்க அப்படின்னு நிர்வாகிகளுக்கும் ஈவி கே இளங்கோவனுக்கும் தங்கபாலுக்கும் இடையில சண்டை. திமுக ஆதரவா அவர் பேசுறாரு, திமுக காரராகவே மாறிட்டாரு. அப்புறம் என்னத்துக்கு இந்த சத்தியமூர்த்தி பவன்ல பத்து தீர்மானங்கள் போட்டீங்க, அந்த தீர்மானத்துல காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று சொல்றீங்க, எதுக்காக திமுக கிட்ட அடகு வச்சுட்டு போக வேண்டியதுதானே என்று காரசாரமான விவாதம் நடந்த பிறகு செல்வ பெருந்தகை அவர்கள் எழுந்து பேசினாரு. இப்போதைக்கு அமைதியா இருங்க, நம்ம டெல்லி தலைமை கிட்ட பேசுவோம், நம்முடைய உண்மையான கோரிக்கையை நியாயத்தை எடுத்து சொல்லுவோம். கண்டிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் முதல்வர்கிட்ட பேசுவாரு. முதல்வர்கிட்ட பேசி கூட்டணி ஆட்சிக்கு அமைச்சரவையில பங்குக்கு நமக்கு வழிவகை பண்ணி தருவாரு. அது வரைக்கும் பொதுத்தளத்துல நம்ம இடத்துல பேசுறது தப்பு கிடையாது. நாம இப்பயே போய் விசிகா மாதிரி நெருக்கடி தர போறது இல்லை. அதனால பேசுறத யாரும் வந்து பெருசா எடுத்துக்காதீங்க. ரெண்டாவது சண்டை போடாதீங்கய்யா. சத்தியமூர்த்தி பவன் எல்லாம் சட்டை கீச்சின்னு போற மாதிரி தான் வழக்கம் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு அசிங்கமா சொல்லி திரியிறாங்க, அமைதியா கலைஞ்சு போங்க அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த கூட்டத்தை கலைத்திருக்கின்றார். இன்னைக்கு விசிகாவை தொடர்ந்து காங்கிரசிலும் வந்து கூட்டணி ஆட்சி அதிகார பகிர்வு என்று களமிறங்கி இருப்பதனால் திமுக இன்னைக்கு கலக்கத்தில் இருக்கிறது. ஏன் முதல்வர் அவர்கள் கவலையாகவே இருக்கின்றார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, திமுகவால் கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாது என்ற விஷயத்தை இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் வெளிப்படுத்துகின்றன. இப்படி திமுக கூட்டணியில பெரிய கட்சிகள் போர்க்கொடி உயர்த்தி இருப்பதை திமுக ரசிக்குமா? நிச்சயமா ரசிக்காது. இதை பத்தி ஒருபோதும் பேசாதீங்க என்று ஊடகத்துக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். அதனால தான் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமையை பற்றி வெளியே பேசாத நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் காங்கிரஸ் பற்றியோ இல்ல விசிகா பற்றியோ பெருமைப்பட பேசாம நேத்து இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி உருவாகி இருக்குன்னா அதுக்கு விதை போட்டவரே வந்து நம்ம சீதாராம் யெச்சூரி தான். அவர் மறைந்து விட்டார். ஏன்னா அவருடைய படத்திறப்பு விழாவுக்கு போன முதலமைச்சர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய விசுவாசத்தையும் அவங்க கூட்டணி உருவாகுவதற்காக நம்முடன் சேர்ந்து உயர்த்ததையும் மிக பெருமையாக பேசியிருக்கின்றார். ஆனா அரசியல் அமைச்சர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸோ இல்ல விசிகாவோ திமுக இடத்துல காசு வாங்கவே இல்லை.
ஆனா கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்று பத்து கோடி, ஒன்று பதினஞ்சு கோடி என்று சொல்லிவிட்டு இருபத்தஞ்சு கோடிக்கு அடகு வைத்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளை. அவங்க எப்படி தான் தைரியமா பேசுவாங்க? கூட்டணி ஆட்சி என்று வாய் விடுவார்களா? கடந்த காலத்துல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் செங்கொடி ஏந்தி களத்துல போராடின இவங்க இப்ப என்னடான்னு கேட்டா வாய் மூடி சும்மா இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அவங்க கட்சியை அடகு வச்சுதான் காரணம். ஆனா கம்யூனிஸ்ட் கட்சிகள் அமைதியா இருக்கிறது. காங்கிரஸும் விசிகாவும் களத்துல குதிப்பதனால கம்யூனிஸ்டும் அவங்க பக்கம் சாய்ந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனா அது கொஞ்சம் நேரமாகும். காங்கிரஸும் விசிகாவும் நெருக்கடி கொடுத்தாலும் கம்யூனிஸ்ட் அமைதியா இருப்பதனால கம்யூனிஸ்ட் கட்சியில புகழ்ந்து தள்ளி இருக்கின்றார். என்ன இருந்தாலும் திமுக கூட்டணியுடைய கதை முடிந்ததுதான். விரிசல் பெரிதாகிறது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி.